ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். நம்ம சாதிக்கிறதுக்கு ஆசை இருக்கக்கூடாதுங்க, வெறி இருக்கணும். அதாவது பயங்கரமான வெறி. ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு வெறித்தனமாக இருந்தால் தான் நம்ம அந்த சாதிக்கலாம். பிரச்சனைகளை மற்றும் அதனை தொடர்ந்து வரும் கவலைகளை நம்முடைய இலக்கை மறைத்து விடும். அதனால் என்ன பண்ணால், அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து மனசுக்குள்ளே ஒரு விஷயம் தோன்றும். இலக்கை நினைத்து பார்க்க வேண்டும். நீங்கள் என்னவாக விரும்புகிறீர்கள், உங்கள் இலக்கு என்ன என்பதை நினைத்தாலே அந்த சாதிக்கக்கூடிய வழி கிடைக்கும். வெற்றி பெறும் வரை துவண்டு விட மாட்டேன் என மனதுக்குள் உறுதி கொள்ளுங்கள். அதாவது நம்ம மனசில் வந்து இந்த மாதிரி ஒரு சோக நிலை, பிரச்சனைகள் வரும்போது தான் நம்ம மனசுக்குள்ளே ஒரு பெரிய விஷயம் தோன்றும். அப்போ வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் நமக்கு. அந்த ஐடியா வந்து நம்ம கரெக்டான நேரத்தில் பயன்படுத்திக்கணும். அதாங்க வெறி. சாதிக்கிறதுக்கு நமக்கு ஆசைகள் இருந்தால் பத்தாது, வெறித்தனமான ஆசைகள் வேணும். அப்போ தான் நம்ம சாதிக்கலாம். அப்படி தான் நான் இந்த யூடியூப்பில் அந்த சேனல் ஆரம்பித்து, ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் எண்பத்தி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் என்னால் அதில் பணம் வாங்க முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த சேனலை ஆரம்பித்தேன். இந்த சேனலை கண்டிப்பாக நான் அந்த மூணே மாதத்துல வெற்றி அடைஞ்சேன். ஒரு வெறி தான், ஒரு வெறித்தனமான ஒரு இதுதான். கண்டிப்பாக நம்ம யூடியூப்பில் சம்பாரிச்சே ஆகணும், உள்ளே போயிட்டு சாதிச்சே ஆகணுன்ற வெறியில் நான் இந்த இந்த சேனலை தொடங்கினேன். இது ரெண்டாவது சேனல். அந்த சேனல் இருக்குது, ஆனால் அது வந்து மானிட்டேஷன் கிடைக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஆகும். ஆனால் வந்து ஒரு விஷயத்தை நம்ம வெறித்தனமாக செய்யும்போது கண்டிப்பாக சாதனை கிடைக்கிது. சாதிப்போம். அனைவரும் அதே மாதிரி வெறித்தனமான ஆசைகள் இருந்தால் தான் சாதிக்கலாம். கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி தோல்விலாம் வரும். அப்போல்லாம் தோன்றாதீங்க. அந்த தோல்வி வர்றதே நம்ம வந்து ஒரு உத்வேகத்தை உண்டாக்கிறதுக்கு தான் வரும். ஓகேவா? அதனால் சாதிக்கிறதுக்கு ஆசைகள் மட்டும் இருந்தால் பத்தாது, வெறிகள் வெறி வேணும். ஆசை ஆசையோடு கூடிய வெறித்தனமான ஒரு எண்ணங்கள் இருந்தால் மட்டுமே நம்ம இந்த எல்லா விஷயத்துலையுமே ஜெயிக்கலாம். இந்த யூடியூப்னு கிடையாது, வாழ்க்கையிலையும் அப்படி தாங்க. நன்றி, வணக்கம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான் இனிமேல் போடலான்னு இருக்கேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே. அனைவருக்கும் ஆடி பதினெட்டு திருநாள் வாழ்த்துக்கள். எப்போதுமே பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.